சசிகலா போட்டியிடும் தொகுதி இதுதான். உளவுத்துறை குறிப்பு. andipatti தொகுதியில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரை தொடர்ந்து சசிகலாவும் போட்டியிட உள்ளார். அந்த தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் என்று உளவு பிரிவு போலீசாரும் ரிப்போர்ட் கொடுத்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து முதல்வர் பன்னீர்செல்வம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். முதல்வர் பொறுப்பை ஏற்க உள்ள சசிகலா பதவியேற்ற 6 மாதங்களில் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும். இதனால் எந்த தொகுதியில் சசிகலா போட்டியிட்டால் எளிதில் வெற்றி பெறலாம் என்று மாநில உளவு பிரிவு போலீசார் கள ஆய்வு செய்து அறிக்கை தயாரித்தனர். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஆர்கே நகர் தொகுதி காலியாக உள்ளது. அந்த தொகுதியில் வரும் மே மாதத்திற்குள் தேர்தலை நடத்தப்போவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதனால் ஆர்கே நகர் தொகுதியில் சசிகலா போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் என்று மாநில உளவு பிரிவு போலீசார் கள ஆய்வு செய்தனர். அப்போது அவர்களுக்கு கிடைத்த ரிப்போர்ட்டும் கடும் அதிர்ச்சியாக இருந்தது. கூலித் தொழிலாளர்கள் அதிகம் வாழும் ஆர்கே நகர் தொகுதியில் சசிகலா மீது மக்கள் அதிருப்தியில் இருப்பதாக ரிப்போர்ட் கொடுத்துள்ளது. இதனால் அந்த தொகுதி வேண்டாம் என்று கார்டனுக்கு ஏற்கனவே உளவு பிரிவு போலீசார் அறிக்கை அனுப்பிவிட்டனர். அதற்கு சசிகலா தரப்பும் சம்மதம் தெரிவித்துவிட்டது. இதனால் ஆர்கே நகர் தொகுதியில் சசிகலா போட்டியிட வாய்ப்பில்லை. அடுத்து அதிமுகவுக்கு சாதகமாக உள்ள தொகுதி எது என்று உளவு பிரிவு போலீஸ் உயரதிகாரிகள் தமிழகம் முழுவதும் இருந்து உளவு பிரிவு போலீசாரிடம் ரிப்போர்ட் கேட்டனர். உடனடியாக அவர்களும் மக்களின் மனநிலை, அரசியல் சூழ்நிலை ஆகியவற்றை கள ஆய்வு செய்தனர். போலீசாரையும் நம்பாமல் தனியார் ஏஜென்சி மூலம் இந்த ஆய்வு மேற்கொண்டது சசிகலா தரப்பு. இரண்டு தரப்பும் கொடுத்த ரிப்போர்ட்டும் கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் கொடுத்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது andipatti தொகுதி. இந்த தொகுதி அதிமுகவின் கோட்டையாக இருப்பதே காரணம் என்றும் ரிப்போர்ட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தொகுதியில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளனர். இதனால் சசிகலாவுக்கும் இந்த தொகுதியே சிறந்தது என்று அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். உளவு பிரிவு போலீசாரும் சசிகலாவுக்கு இந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவும் கூறியுள்ளனர். இதனால் சசிகலா முதல்வரான பிறகு andipatti தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அதிகமாக உள்ளதாக கார்டனின் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த தகவல் சசிகலாவிடம் தெரிவிக்கப்பட்டதும் அவரும் அதை ஆமோதித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் andipatti தொகுதி எம்எல்ஏ நீதிபதி விரைவில் ராஜினாமா செய்ய உள்ளார். அந்த தொகுதியில் சசிகலா போட்டியிடுவார் என்று கட்சியின் மூத்த நிர்வாகி ஒருவர் தெரிவித்தார். இந்த தகவல் அந்த எம்எல்ஏவிடம் தெரிவிக்கப்பட்டதும் சின்னம்மாவுக்காக நான் ராஜினாமா செய்வதை என்னுடைய பாக்கியம் என்று அவரது ஆதரவாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் தென் மாவட்டங்களில் உள்ள அதிமுக எம்எல்ஏக்களும் சசிகலாவுக்காக தாங்களும் ராஜினாமா செய்ய தயார் என்று கார்டனுக்கு தகவலை சொல்லியுள்ளனர். அதற்கு இப்போதைக்கு முதல்வர் பதவி ஏற்பது தொடர்பான வேலைகள் துரிதமாக நடந்து வருகின்றன. இதனால் யாரும் அவசரப்பட வேண்டாம் என்று கார்டனிலிருந்தும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பதவியை துறக்க துடிக்க காத்திருக்கும் எம்எல்ஏக்களுக்கு தகவல் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.